அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிலம் சார்ந்த வீடியோக்கெல்லாம் டெய்லி பதிவிட்டு வரோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் புது புது இடங்களாக பார்த்து ஒரு அருமையான இடத்துல நீங்கள் முதலீடு செய்ய முடியும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு 2400 சதுரடி அளவு கொண்ட வீட்டுமனைங்க. 40க்கு 60 அப்படிங்கிற அளவில் இந்த வீட்டுமனை வடக்கு திசை பார்த்த வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. சுற்றியும் குடியிருப்புகளுங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீட்டுமனை உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டுமனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டுமனையை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து இடத்த கூப்பிட்டு போய் காமிப்போம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. அருமையான இடம். வீடு கட்டி வசிக்கிறதுக்காக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் நல்ல இடங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரங்குச்சாவடியில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விலை மாறுதுங்க. இந்த மாதிரி விலை உயரக்கூடிய இடத்துல, டிமாண்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த ஒவ்வொரு ரூபாயும் பல மடங்கு ரிட்டனாக கிடைக்கும். உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.